அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். யாரெல்லாம் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கான கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒரு முறை செழிப்பான காடுகளோட ஓரத்துல ஒரு விசித்திரமான கிராமம் அமைஞ்சிருந்துச்சு. அந்த கிராமத்துல மாஸ்டர் லிங் அப்படிங்கிற ஒரு வயதான புத்த துறவி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட எல்லையற்ற கருணைக்கு அவரு பெயர் பெற்றிருந்தாரு. அவரு அந்த கிராமத்து மக்களோட குழந்தைகளுக்கு கதை சொல்றது மூலமாவும் நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அவரோட கையாலேயே மூலிகை மருந்துகளை தயார் செஞ்சு கொடுக்கறது மூலமாவும் அண்டை வீட்டாருக்கு அவரோட ஞானத்தை பகிர்ந்துக்கிறது மூலமாவும் அவரோட நாட்களை கழிச்சிட்டு வந்தாரு. பதிலுக்கு அந்த கிராமத்து மக்கள் அந்த துறவிக்கு உணவையும் சின்ன சின்ன பரிசுகளையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவரோட எளிய தேவைகள் பூர்த்தி அடைகிற மாதிரி அந்த கிராமத்து மக்கள் உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பிரகாசமான காலை நேரத்துல மாஸ்டர் லிங் மருத்துவ தாவரங்களை சேகரிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போனாரு. அவரை காடுகளோட ஆழமான பகுதிகள்ல அலைஞ்ச போது அவர் ஆச்சரியம் அடைகிற அளவுக்கு ஒன்ன பார்த்தாரு. ஒரு பெரிய பளபளப்பான பானை தங்க நாணயங்களால நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அவரு என்னதான் துறவியா இருந்தாலும் கூட அத பார்த்த உடனேயே அவரோட இதயம் உற்சாகத்துல துடிச்சிச்சு. அவரோட மனம் அவரை ஒரு அழகான மாளிகையில அவர் வசதியா வாழ்றது போல கற்பனை உலகத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த வசதியான மாளிகையில அவர் எப்பவுமே ஓய்வெடுத்துட்டு நிம்மதியா வாழலாம் அப்படின்னு அவரு நினைச்சாரு. ஆனாலும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அந்த பானை ரொம்பவும் கனமா இருந்துச்சு. ஆனா மனம் தளராத மாஸ்டர் லிங் பானைய அங்குலம் அங்குலமா நகர்த்துறதுக்கு முடிவு செஞ்சாரு. ரொம்பவும் முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பானைய நகர்த்திக்கிட்டே போய் ஒரு சின்ன ஓடைய அடைஞ்சாரு. அந்த ஓடையையும் கஷ்டப்பட்டு அவரு கடந்துட்டாரு. ரொம்ப சிரமத்துக்கு அப்புறமா அந்த ஓடைய அவர் கடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை பார்த்த போது அவரு திகைச்சு போனாரு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பட்டதுல அந்த தங்க நாணயங்களோட வண்ணம் மங்கி அது வெள்ளி காசா மாறி இருந்ததை பார்த்து அவரு ஆச்சரியம் அடைஞ்சாரு. தன்னோட மாளிகை கனவு கலைஞ்சதை நினைச்சு அவரு வருத்தப்பட்டாரு. ஆனாலும் அடுத்த நொடியே, தங்க காசுகள் இல்லைன்னா என்ன, இவ்ளோ வெள்ளி காசுகளை வித்து நான் ஒரு பெரிய மாளிகைய வாங்க முடியலனாலும் ஒரு அழகான வீடு கட்டி அந்த வீடை சுத்தி தோட்டம் அமைச்சு அதுக்கு நடுவுல நான் நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு அவரு கற்பனை செஞ்சு பார்த்தாரு. தீர்மானமா இந்த வெள்ளி காசுகள் நிரம்பின பானையை இழுத்துக்கிட்டே அவரு போனாரு.
மணிக்கணக்குல கடினமா அவர் பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட கிராமத்தை அடைஞ்சிட்டாரு. அவரோட கிராமம் பார்வைக்கு வந்த போது திடீர்னு மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழை வெள்ளிக்காசுகளோட பளபளப்ப கழுவி விட்டுருச்சு. மாஸ்டர் லிங் நாணயங்களை பார்த்ததும் அது வெறும் இரும்புல செஞ்ச நாணயங்கள்னு கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே அவரோட உள்ளம் கனத்து போயிடுச்சு. அவர் அங்கேயே நனைஞ்சுகிட்டே மனமுடைஞ்சு நின்னாரு. அந்த புத்த துறவி மழையில நனைஞ்சிட்டு இருந்ததை பார்த்த அவரோட பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கொடையோட விரைவா ஓடி வந்தாரு. மாஸ்டர் லிங்க பார்த்து, என்ன இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்கீங்க, இந்தாங்க கொடைக்குள்ள வாங்க அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு. பக்கத்து வீட்டுக்காரரோட அந்த அன்பான செயலை பார்த்த உடனேயே மாஸ்டர் லிங் அவர் ஏற்கனவே எவ்வளவு அதிர்ஷ்டசாலி அப்படிங்கறத உணர்ந்தாரு. மாஸ்டர் லிங் பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்து சிரிச்சாரு. மழையில கரைஞ்சு போன அந்த காசுகளோட கலர் போலவே அவரோட முந்தைய ஏமாற்றமும் கரைஞ்சு போயிடுச்சு. உண்மையான செல்வம்ங்கிறது பொருள் உடைமைகள்ல கிடையாது. ஆனா உறவுகளோட செழுமையிலையும் நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிறத நினைச்சு திருப்தி அடைறதுலயும் தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த கதை நம்மளுக்கு உணர்த்துது. மாறிக்கிட்டே இருக்கிற நாணயங்களோட மாஸ்டர் லிங்கோட பயணம் உலக ஆசைகளும் எவ்வளவு விரைவா மாறக்கூடியது அப்படிங்கிறத குறிக்குது. ஆடம்பரத்தோட மாயைங்கிறது நம்மளை எவ்வளவு எளிதில வழி தவற வைக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிக்குது. பொருட்செல்வத்தை தேடி போறது மூலமா உண்மையான பொக்கிஷங்களான குடும்பம், நண்பர்கள், அதோட வாழ்க்கையில இருக்கிற எளிய மகிழ்ச்சிகளை நம்ம அடிக்கடி கவனிக்காம விட்டுடுறோம். வாழ்க்கையில பெரிய பெரிய கனவுகளை நம்ம அடிக்கடி துரத்திட்டு போறோம். சொந்த வீடு வாங்கணும், பெரிய காரு வாங்கணும், பெரிய வேலையில நல்ல சம்பளம் வாங்கணும் அப்படின்னு பெரிய பெரிய கனவுகளை நம்ம அடிக்கடி துரத்திக்கிட்டே போறோம். அது நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனா ஒரு இலக்கை அடையும் போது அது அடிக்கடி மாறிக்கிட்டே போகுது. ஒரு வீட்டை வாங்கும் போது இதை விட பெரிய வீடா வாங்கணும், இந்த வீடை வாடகைக்கு விடலாம் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஒரு பைக்கை வாங்கணும்னா அடுத்து எப்ப காரை வாங்கலாம் அப்படின்னு தோணும். இது போல நம்ம ஒரு இலக்கை அடைஞ்சாலும் கூட நம்மளோட இலக்கு அடிக்கடி மாறிக்கிட்டே போகுது. இதனால நம்ம விரும்பின திருப்தியும் நம்மளை விட்டு தவிர்த்து போய்கிட்டே இருக்குது. மாஸ்டர் லிங்க போல நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிறத நினைச்சு நம்ம சந்தோஷம் அடையிறதுக்கும் இப்போ இந்த தருணத்துல இருக்கிற மகிழ்ச்சியை நம்ம பாக்குறதுக்கும் கத்துக்கிடணும். ஏன்னா அங்கதான் உண்மையான மனநிறைவு இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.